Hi viewers, welcome to Coffee Time. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி எதிர்நீச்சல்ல இன்னைக்கு நடந்துருச்சு. பாத்தீங்களா என்ன நடந்திருக்கு அப்படின்னு? வழக்கம் போல குணசேகர் தான் ஜெயிச்சிட்டு இருக்காரு. இவங்க இருக்கிற எல்லா இடமும் போலீஸ்காரங்களுக்கு தெரிஞ்சிருது. கரிகாலன் வந்து சொல்லி காமிச்சு கொடுத்துறாரு. ஸோ எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க. இந்த சூழ்நிலை இவங்களால தர்ஷினியை காப்பாற்ற முடியுமா? இல்ல கொற்றவையும் ஆஹ் ஈஸ்வரியும் போய் காப்பாற்ற போறாங்களா? இவங்க நாலு பேரையும் இவங்க மீட்பாங்களா? இல்ல தர்ஷினி கல்யாணத்தை நிறுத்துவாங்களா? இல்ல தர்ஷினியே வந்து கல்யாணத்தை நிறுத்த போறாங்களா? தர்ஷினி வந்து அவங்க அம்மாக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுனால அவங்க தயங்கி தயங்கி இருக்காங்க. சித்தார்த் வந்து அவங்க வீட்டு ஆளுங்களால இவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வரக்கூடாது, அஞ்சனாவுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்ட்டு அமைதியா இருக்காரு. ஆனா அதை புரிஞ்சுக்காம எல்லாரும் வந்து டென்ஷன் ஆகுறாங்க. கடைசியா சித்தார்த்துக்கும் ஆஹ் அஞ்சனாக்கும் கல்யாணம் நடக்குமா? தர்ஷினிக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் நடக்குமா? குணசேகர் உள்ள போவாரா? இப்படி ஆயிரம் கொஸ்டின் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு இருக்காது பதில் தெரியுமா? தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன நடக்குது அப்படின்ற கெஸ் பண்ண முடியலனாலும் பட் நெகட்டிவாக தான் சீரியல் போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு சூழ்நிலையில கூட இந்த பெண்கள் ஜெயிச்ச பாடு இல்லை. இப்போ வரைக்கும் இந்த சீரியல் எடுத்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குமா, இப்போ வரைக்கும் ஆண்கள் மட்டுமே ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஆணாதிக்கம் மட்டுமே ஓங்கிட்டு இருக்கு இந்த சீரியல்ல. பெண்கள் ஜெயிக்கல. ஒரு ஒரு சின்ன விஷயத்துலயாவது இவங்க ஜெயிக்கிற மாதிரி காமிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். சீரியல் பாக்குற நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் இல்லையா? பல பேருக்கு டென்ஷன், ஹார்ட் அட்டாக் வந்துடும். அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகுது. எதிர்நீச்சல் எரிச்சல் நீச்சலா ஆயிட்டு ஆயிட்டு போயிட்டு இருக்கு. யாரு ஜெயிக்க போறாங்க இந்த தடவையும்? குணசேகரா? பார்க்கலாம். கூட உமையாள் வர சேர்ந்திருக்காங்க. அவங்க பல குணசேகருக்கு சமம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.